ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவும் வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். மாசமான ஒரு 20,000 வர மாதிரி ஒரு ரெண்டல் ப்ராப்பர்ட்டி, வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டில் 33 தார் ரோட்டுக்கு மேலே தரமான ஒரு வீடு விற்பனை வந்திருக்குங்க. கோயம்புத்தூர் சத்தி ரோடு பார்னர் இல்லைங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோ பார்த்துச்சுங்களா. வீடியோ போகணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ஆலோசிங்க. நமக்கு 1.25 சென்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா வடக்கிழக்கு கார்னர் சைட்டில் 33 தார் ரோட்டுக்கு மேலே நமக்கு 3 போர்ஷன் 1 BHK மாசமான டான் ஒரு 20,000 வர மாதிரி ரெண்டல் ப்ராப்பர்ட்டி நான் கொண்டு வந்திருக்கேங்க. இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் 1 BHK, அதேமாதிரி ஃபஸ்ட் ஃப்ளோர் 1 BHK, அதே மாதிரி செகண்ட் ஃப்ளோர் 1 BHK, மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 3 போர்ஷனுங்க. நம்ம 3 போர்ஷன் 1 BHK உள்ளே வந்து அட்டாச் பண்ணி இருக்குங்க. பேப்பர்லாம் பக்கத்தில் இருக்குங்க. நமக்கு நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குங்க, EB connection இருக்குங்க. அதே மாதிரி 3 ஃப்ளோருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் EB connection நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. பேப்பர்ஸ் எல்லாம் கிளியராக இருக்குங்க. பேங்க் லோன் வசதி போகிற மாதிரி இருந்தாலும் போய்க்கலாங்க. இந்த வீட்டோட மொத்த விலை நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 55 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த விலைக்கு சுற்றோட எங்கே தொலாவணும் வீடு கிடைக்காதுங்க. பழைய வீடுங்க, மணலில் கட்டின வீடு. ஆனால் நச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வண்டி வண்டி பட்டுறதுக்குலாம் முன்னாடியெல்லாம் ஸ்பேஸ் இருக்குங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே இருந்துச்சுன்னா கோயம்புத்தூர் சத்தி ரோடு பாரதி நகர் அடுத்த காந்தி மாநகரில் இந்த வீடு விற்பனைக்கிறேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணி மேலும் விவரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாங்க. அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் இருக்குங்க. நமக்கு தண்ணி நிற்கும் அப்படிங்கிற பிரச்சனைலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. தரமான ரெண்டல் ப்ராப்பர்ட்டிங்க. மாதமான 20,000 ரூபா கேரண்டிங்க. 55 லட்ச ரூபா கேட்குறாங்க.